இன்று முக்கியமான நாள். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதிய திராவிட மொழியின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற கால்டுவெல் அவர்கள் சென்னையை நோக்கி மதம் பரப்புவதற்காக வந்த நாள் ஜனவரி 8. இவர் தன்னுடைய மதத்தை பரப்ப வந்தபோது வெகுஜன மக்களிடம் நம்ம விவிலியத்தை எப்படி எடுத்து எம்ப முடியும் என்கிற கருத்தாடல் அவருக்கு தோன்றியது. அப்பொழுது தமிழை தெளிவாக கற்றுத் தேர்ந்தார். தமிழ் உணர்வுகளை உள்வாங்கினார். அப்படி உருவாக்கப்பட்ட, அப்படி உள்வாங்கப்பட்ட பல்வேறு வடிவம்தான் அவர் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூல். இவர் 1856இல் இந்த நூலை உலக அறிய செய்தவர். இவர்தான் முதன் முதலாக தமிழ் மொழியிலிருந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற திராவிட மொழி குடும்பங்கள் உள்ளடக்கிய ஒரு மூல மொழி தமிழ் என்று முதன் முதலாக முன்மொழிந்தவர் இவர்தான். ஆனாலும் இவருக்கு முன்பாக 1816இல், 40 ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லீஸ்துரை என்பவர் தென்னிந்திய மொழி குடும்பம் என்னும் ஒரு சொல்லாடலை கையாண்டிருக்கிறார். எல்லீஸ் பற்றியான ஒரு முழுமையான ஆய்வை நான் எழுதியிருக்கிறேன். அந்த நூல் தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சி கழகத்தின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. வாய்ப்பிருப்பின் இந்த நூலை வாசிக்க வேண்டும். அப்படி சிறந்து விளங்கிய அந்த திராவிட மொழிகள் என்னும் ஒரு நூலை உலகறிய செய்தது மட்டுமில்லாமல் தமிழ் மொழிதான் மூலமொழி என்று முன்மொழிந்த ஒரு பெரும் மொழி அறிஞர் கால்டுவெல் வந்து சென்னையில் இறங்கிய நாள் ஜனவரி 8. இதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை பதிவிடுகிறேன். பதிவை பார்த்தவுடன் மற்ற நண்பர்களுக்கும் பகிர்ந்தளித்து தங்களுடைய கருத்தாடல்களை வெளியிட வேண்டும். நன்றி.